பால். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சக மகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் புனாடு உறைந்த பூங்கவர்களும் கெடா நின்றும் கொன்றை அணிந்தோனார் தந்தன்றிரளும் சேயாமெந்தன் சொந்தமினும் தீதே நிந்தன் கங்கணி கண்டோயாதேந்துவன் படைவேல் வலி சேர்ந்ததின் புயமே ஏய்ந்த கண்டகர்கா தொடை மூஞ்சி கல்தரமோடு எலும் குறுந்தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேயெனும் குணுங்குகழினங்களுண்டரன் மகன் புறம் செய்யமெனும் சொலே களமிசை எழுமாறே. துலங்கு மஞ்சிரை அலங்கவே விளங்க வந்த ஓர் சிகண்டியே துணிந்திரும் துயர்கரன் கண்வா வரன் கண்மிஞ்சிய விரும்புகூர் துன்றும் தொண்டமடம் வீர்வாள் கொண்டண்டங்களில் நின்றோடே சுண்டும் புங்க மழிந்தேலாதஞ்சும் பண்ட சுரம் சூதே சூழ்ந்தெழும் பொழுதே கரம் வாங்கியொண்டினிவேல் தூண்டி நின்றவனே கிளையோங்க நின்றுளமா துவம் துவம் படவகிர்ந்து வென்றதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொழுந்தவர் வணங்கும் இங்கித முகந்த சுந்தர அலங்கிருதா அரிதிரமருமேயோ. அலைந்து சந்ததமறிந்திடாது எழுந்த செந்தழலுடம்பினா அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்த வல்றுமை மொழிந்தவா அங்கிங்கென்பதரும் தேவா எங்கும் தோன்றி நிறைத்தோனே அண்டம் தொண்ட வரும் தாமே இன்பம் தந்தருளும் தாளா ஆம்பி தந்திடுமா மணி பூண்ட வந்தளையா ஆண்டவல் குமரா எனையாண்ட செல்ஜரணா அலங்க இந்து உளவலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து கொன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தென எனும் பெணாள் தனையணை மணவாளாம். குலுங்கிரண்டு முகையும் களால் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்குமம் பகமதும் செவாய் அதும் சமைந்துள மடந்தை மார் கொஞ்சும் புன்றொழிலும் காலோ உஞ்சண்டஞ்செயலும் சூடே கொண்டம் கம்படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய் கூண் செய்யும் பிணிகால் கரம் வீங்கலும் கலும் வாய் பூம்பனங்குகனோய் துயர் சார்ந்த புன்கணுமே உயின் கொழும் கடல் வளைந்து இங்கெனை அடைந்திடும்படினும் செய்கேல் குவிந்து நெஞ்சமுளனைந்து நின்பதம் நினைந்திடும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே.